கிளிநொச்சி பூநகரி பிரதேச சபைக்குட்பட்ட வலைப்பாடு கிராம மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்வதற்காக கம்மந்த குழுவினர் இன்று அங்கு சென்றிருந்தனர். வலைப்பாடு பகுதியிலிருந்து கிராஞ்சி செல்லும் பிரதான வீதியே இது. மழைக்காலங்களில் கரியாலை நாகவடுவான் குளம் வான் பாய்வதனால் குறித்த வீதியில் வெள்ளம் தேங்குவது வழமையானது. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் உழவு இயந்திரத்திலேயே மக்கள் இந்த வீதியை கடக்கின்றனர். மழைக்காலங்களில் வெள்ளம் வழிந்தோடும் வகையில் நேர்த்தியான உட்கட்டமைப்பு வசதியை ஏற்படுத்த வேண்டும் என்பதை இவர்களின் ஏகோபித்த எதிர்பார்ப்பாகும்.
தொடர்ந்தும் எங்களுக்கு இந்த வெள்ளங்கள் வார நேரம் இப்படி ஒரு நிலைமை தான். வெறும் இதை கண் கொண்டு பார்க்கறது இல்லை. பிரதான பாதை தான் எல்லாருக்குமே பிரதான பாதை. ஒரு அவசரத்துக்கு ஒரு வருத்தமான ஆக்களை கூடி நோயாளரை கூடி கொண்டு வர இல்லாத அளவுக்கு தான் கிடந்து சனங்கள் பாதிக்கப்படுது. எந்தவித உதவியும் கிடையாது எங்களோட பக்கத்தில்.
நாங்கள் வந்து இந்த வெள்ளத்தால் இவ்வளோ காலம் ப பயணித்து கொண்டு இருக்கிறோம். இங்கே வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்கிறோம். மூன்று ஊர் இருக்குது. இது ஆம்புலன்ஸ் கூட போக இல்லாத ஒரு ரோட்டு தான் இது. நாங்கள் வேலைக்கு கூட இப்படி டிராக்டர்லாம் போக வேண்டி இருக்குது.
නවය හමාරයි. දැන් උදේ නවය හමාරට අර ගමේ ගම ඇතුලේ අලියා ඉන්නේ. අර බලන්න අර.
தம்புலாகல பிமுரத்தவ கிராமத்தில் யானைகள் இரவில் மட்டும் சஞ்சரிப்பதில்லை, பகலிலும் யானைகள் அங்கு நடமாடுகின்றன. கடந்த வருடத்தில் மாத்திரம் யானைகள் இருபத்தேழு வீடுகளை சேதப்படுத்தியுள்ளன. யானைகளின் அட்டகாசத்தினால் மூன்று உயிர்களும் பலியாகின. சுமார் முன்னூறு குடும்பங்கள் வாழ்கின்ற இந்த பகுதி மக்களுக்கு நிம்மதியான உறக்கம் என்பது இற்றை வரை ஏமாற்றமாகவே உள்ளது. மற்றொரு கம்மந்த குழுவினர் ஹம்பாந்தோட்டையின் களத்தில் உள்ளனர். கல்வெவ, பரகம, பல்லகஸ்வெவ கிராமங்களிலும் காட்டு யானைகளின் அட்டகாசம் தொடர்கின்றது. எட்டியாந்தோட்ட லெவன் வத்தையில் முன்னூறு குடும்பங்கள் தற்காலிக வீடுகளில் வாழ்ந்து வருகின்றனர். சிறிய மழைக்கு கூட இந்த மக்கள் வீட்டிலிருந்து வெளியேற வேண்டிய நிலை உருவாகின்றது. எட்டு வருடங்களாக குறித்த பகுதி மண்சரிவு அபாய எச்சரிக்கை பிரதேசமாக அறிவிக்கப்பட்ட போதிலும் இன்னமும் இதற்கான தீர்வு கிட்டவில்லை.